Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதிக்கு வந்து பொண்ணு பார்க்குறாங்க. அதை ஆதி வந்து எப்படி தடுத்து நிப்பாட்ட போகிறாங்களா, இல்லை பாரதி வந்து ஆதி தான் என்னோடய புருஷன்னு சொல்ல எல்லாருக்கிட்டையும் சொல்ல போகிறாங்களான்னு வேறு லெவல் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் வந்து பாலை தூக்கி போட்டுட்டு வந்து ஆதி கூட வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா வந்து காலங்காத்தால வந்து விளாண்டுட்டு இருக்க அப்படின்னு ஆண்டாளோட அப்பா வந்து பேசுகிறாங்க. என்ன தம்பி இவ கூட விளாண்டுட்டு இருக்கேன்? ஆமாம், இவன் வந்து விளாட்றதுக்கு கூட வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாளா. சரி நம்மளும் சும்மா தானே இருக்கோம், விளாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கோம். சரி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு. தாத்தா நாங்கள் விளாட்றோம், அப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து பேசுங்களேன் அப்படின்னோடனே, இருமாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்ல அப்படின்னோடனே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் உங்கள் பொண்டாட்டி வந்து என்ன தான் முடிவு பண்ணியிருக்கா, அவகிட்ட பேசுனீங்களா அப்படின்னோடனே, எங்கே சார் நானும் பேசிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் அவன் வந்து துளி கூட வந்து கேட்க மாட்டேங்கிறான். முன்னாடிலாம் வந்து ஒரு கோவம் வந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து நாளடைவில் வந்து சேர்ந்து பேச ஆரம்பிச்சிருவா. இப்போ வந்து நாளுக்கு நாள் வந்து அவள் முடிவு எப்படி எடுக்க போகிறான்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னோடனே, இப்படியே வந்து காலப்போக்கில் நீங்கள் தனியாக இருந்தால் என்ன பண்ணுறது, ஆக மொத்தத்தில் அவன் வந்து உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டா நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது சார், இன்னும் கொஞ்சம் நாள் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிறப்ப தமிழ் பாப்பா வந்து கேட்குறாங்க. ஆமாம் தமிழ், இப்போ இவர் கூட விளாட்றியே, ஊர்லெல்லாம் இருக்கிறப்ப வந்து யார் கூட விளாட, உன் வயசு பசங்கக்கிட்ட விளாட வேண்டியதானே, இங்கே தான் இந்த ஊரில் எனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லையா, அப்போ உங்கள் ஊரில் அப்படின்னு கேட்குறப்ப, நாங்கள்லாம் வந்து சென்னையில் வந்து எங்கள் அப்பா அம்மா நான் மூணு பேரும் விளாடணுன்னா சந்தோஷமாக விளாண்டுக்கிட்டு இருப்போம் அப்படின்னா. உனக்கு அப்பான்னா ரொம்ப பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமாவா? அளவு கடந்து பிடிக்கும். அவர் எப்போவுமே என்னை விட்டு கொடுத்ததே கிடையாது, நான் எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு, எனக்கு அவ்வளோ பாசம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ உங்கள் அம்மாவை வந்து அழைச்சிட்டு போக சொல்ல வேண்டியதானே. எங்கே அம்மாவுக்கு தான் சொன்னாலே கோவம் வந்துடுது, நீங்கள் வேணால் சொல்லி பார்க்குறீங்களா தாத்தா அப்படின்னோடனே, ஐயோ உங்கள் அம்மா கிட்டே பேசணுன்னா மேற்கொண்டு பெரிய பிரச்சனையாக இருக்குமே, அவங்க வந்து கோவ கோவமாக படுறாங்க, என்னாலே பேச முடியுமான்னு தெரில. பார்த்தீங்களா நீங்களே சொன்னால் கேட்க மாட்டீங்களா, இவ்வளோ பெரிய மனுஷன், அப்போ நான் சொன்னால் எப்படி எங்கள் அம்மா கேட்பாங்க அப்படின்னோடனே, சரி விடு நான் இதுக்கு வந்து ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டு வாசலில் ஹாலுக்கு வந்து வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தமிழ் பாப்பாவும் அழகரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அழகர் மாமா நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா அப்படின்னு. என்ன பேசாமல் உங்ககிட்ட கோவம் போட்டு எப்போ பார்த்தா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த ஆண்டாள் அத்தையை விட்டுட்டு பேசாமல் புது அத்தையை வந்து கூட்டிகிட்டு வந்துருங்களேன் அப்படின்னோடனே, ஆ இதுவும் நல்ல ஐடியா தான், பேசாமல் இவளை வந்து அனுப்பி விட்ருவோமா அப்படின்னோடனே, என்ன என்னை பார்த்தா கிண்டலாக தெரியுதா அப்படின்னு வந்து ஆண்டாள் கேட்டோன்னே, கரெக்டாக ஆண்டாளோட தங்கச்சி வந்து சொல்கிறாங்க, நான் பதினஞ்சு நாள் ஊரில் இல்லை போயிட்டு வந்துட்டேன், இங்கே இவ்வளோ நடந்திருக்கா, சரி உங்கள் தாத்தா வராப்பில் இப்போ நம்ம உட்காந்துட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தால் சரியாக வராது, வான்னு கொஞ்சம் நவுந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக வந்துடுறாங்க தமிழை அழைச்சிட்டு. அப்போ தான் வந்து கரெக்டாக பாரதியை கூப்பிட்றாங்க. எல்லார் முன்னாடியும் வந்து ஏமா உன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், வந்து உட்காருமா சோபாவில் அப்படின்னு. பரவாயில்ல இருக்கட்டும் நீ உட்காரு அப்படின்னோடனே, நீ இந்த வீட்டில் வந்து உண்மையிலே எங்கள் எல்லாரையும் சொந்தமாக தானே நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லைன்னா வந்து இவ்வளோ வேலையும் வந்து நான் சந்தோஷமாக செய்வேனா அப்படின்னு கேட்டோன்னே, சரிம்மா நீ வந்து ச இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா நான் உனக்கு உன் வாழ்க்கைக்காக ஒன்று சொல்கிறேன், நீ ஏம்மா இன்னொரு கல்யாணம் வந்து பண்ணிக்கக்கூடாது அப்படின்னோடனே, இல்லை அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு பாரதி வந்து பட்டுன்னு சொல்கிறாங்க. ஆஹா இவர் நல்ல ஐடியா திட்டம் போடுறாரே, இப்போ என்ன பண்ணலாம், இப்படி என்ன தான் பாரதி வாயிலேருந்து வார்த்தை வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு அழகர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பா ஆண்டாலும் சேர்ந்து, இங்கே பாருமா உனக்கு வேணால் வந்து புருஷன் வேணான்னு சொல்லியிருக்கலாம், ஆனால் தமிழ் பாப்பாவுக்கு அப்பா வேணும்னு அவன் வந்து கேட்குறா, அவ கூட விளாட்றதுக்கு பேசுகிறதுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் வந்து யோசிச்சுப்பாரு. அதனால தான் நானே ஒரு என் பொண்ணு மாதிரி நினச்சி முடிவு பண்ணி இன்றைக்கி மாப்பிள்ளைய வீட்டிலேருந்து மாப்பிள்ளைய வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹா சூப்பர் ஐடியாவாச்சே, இது ஏன் நமக்கு இத்தனை வருஷமாக தோணாமல் போயிடுச்சு அப்படின்னு வந்து அழகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து புத்திசாலித்தனமாக யோசிக்கணும், நமக்கு தான் இல்லை இல்லை விடு அப்படின்னு வந்து ஆண்டாள் கிண்டல் பண்ண ஆரம்பித்தோடனே, சரி நான் சாயந்தரம் வருவாங்க, நீ வந்து ரெடி ஆயிருமா, உன் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கும், அவர் ரொம்ப நல்லவராக இருப்பான் அப்படின்னு சொல்லி பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் எல்லோரும் போனதுக்கப்புறம் தமிழ் பாப்பா வந்து பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, பேசாமல் அப்பா கிட்ட வந்து சொல்லிடலாமா இந்த விஷயம்லாம் இப்படி நடக்குது அப்படின்னு ஆதி அப்பா கிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் என்னை விளாட்றியா, மறுபடியும் போய் அங்கே போய் வந்து என்னை வந்து வம்பில் மாட்டி விட பார்க்குறியா அப்படின்னோடனே, புதுசாக ஒருத்தர் வர்றதுக்கு ஆதி அப்பாவே வந்து எவ்வளவோ மேல்மா, உனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னோடனே, சரி விடு நான் போய் விளாட போகிறேன் அப்படின்னோடனே, எங்கே போய் விளாட போகிறேன், ஆதி அப்பா கூட தான் அப்படின்னு, பிச்சிரும் பிச்சு அந்த பக்கம் போகவே கூடாது அப்படின்னோடனே, போ உனக்கு வந்து என்ன முடிவு எடுக்கிறியோ நீயே எடுத்துக்க, எனக்கு இது சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. கரெக்டாக வந்து தமிழ் போனதுக்கப்புறம் வந்து அழகர் வந்து ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இவ்வளோ பெரிய வந்து ஐடியா எனக்கு க மாட்டாமல் போச்சே எப்படி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்ப கரெக்டாக வந்து ஆண்டாளோட தங்கச்சி வராங்க. வந்தானே என்ன மாம்ஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை அது வந்து வேறு ஒன்றும் இல்லைன்னு சும்மா வந்து கிண்டல் பண்ணுறாங்க, இங்கே பாருங்கள் என்கிட்ட கிண்டல் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அப்புறம் அவ்வளோதான் அது அப்படின்னோடனே, ஆமாம் இவர் பெரிய இவ எதுக்கு எடுத்தாலும் உன்னை கிண்டல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து ஆண்டாள் வராங்க. என் தங்கச்சி கிட்ட என்னடா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, நான் எங்கே பேசினேன், அவள் வந்து யாரையோ காதலிக்கிறாளா அதான் வந்து அழைச்சிட்டு வந்து க கல்யாணம் பண்ணி வைக்க சொல்கிறா அப்படின்னோடனே, உண்மையாவா அப்படின்னு கேட்டேன்னா, எதுக்கு ஆண்டாள் தங்கச்சி எதுக்கு ஆளை மாற்றி அழைச்சிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வர்றேன் மாம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. பத்தியா நானாவது கொஞ்சம் பேசாமல் இருப்பேன், என்ன மாதிரிலாம் அவன் வந்து மரியாதை கொடுப்பான்னு நீ நினைக்காத அப்படின்னு, யார் நீ எனக்கு மரியாதை கொடுக்குறியா, இதெல்லாம் நம்புறபடியாக இருக்குது அப்படின்னோன்னா, அதெல்லாம் போகட்டும், இந்த ஆதியும் பாரதியும் சேர்த்து வைக்கலான்னு நம்ம வந்து அவ்வளோ தடவை யோசித்தோம், ஆனால் நமக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்கல. ஆனால் அப்பா பாரு நீ சூப்பர் ஐடியா பண்ணிட்டாப்ல. ஆமாம் நிச்சயமாக பாரதி வந்து சொல்லி தானே ஆகணும், அவள் சொல்லுவான்னு நீ நம்புறியா அப்படின்னோடனே, ஆமாம் சொல்லி தானே ஆகணும், மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இப்போ என்ன பண்ணுவா, இல்லை இல்லை இந்த மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டா அப்போ டெய்லி ஒரு மாப்பிள்ளைய அப்பாவை அழைச்சிட்டு வருவார், அப்போ வேறு வழியே இல்லாமல் ஆதி தான் என் புருஷன் அப்படிங்கிறத சொல்கிறத அதை பாரதி வாயாலே சொல்ல வைக்கிறதுக்கு இதை விட சந்தர்ப்பம் அமையவே அமையாதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் சரி அதெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஆண்டாளை கிண்டல் பண்ணோன்னே கோவத்தில் வந்து கரெக்டாக வந்து அடிக்க வராங்க. குனிஞ்சிடுறாங்க. பார்த்தா கையில் அடிபட்டுருது. ஆண்டாளுக்கு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து ஓடி வராங்க ஆண்டாளோட அம்மாவும் தங்கச்சியும். அம்மா என்ன ஆச்சு? சரி வா முதல்ல இவளை அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, வெறும் சுளுக்கி இருக்குது, சுருக்கு எடுத்து விட்டால் மட்டும் போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க அம்மா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஏ அவங்க தங்கச்சி அவன் பொண்ணை அழைச்சிட்டு வா போகலாம், மாப்பிள்ளை தான் சுளுக்கு எடுக்கணுமா, அதுக்காக தான் இவ ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்கா, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை நீங்கள் சுளுக்கு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை வந்து நிஜம்லேயே தான் அடிபட்டுருக்கு பொய் சொல்லாத அப்படின்றப்ப அப்புறம் சரின்ட்டு கையை வந்து இப்படி வந்து சுளுக்கு எடுத்து விட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அழகரை ஒரு நிமிஷம் கிட்டக்க வாயேன் அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. நிஜம்லேயே தான் சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தை நீட்டுறாங்க. சரி முத்தம் தான் கொடுக்க போகிறாங்களாக்கும் அப்படின்னு பார்த்தா மறுபடியும் கையை வச்சு பலாருன்னு அடிக்கிறாங்க. அழகர் அடித்தோன்னே அடிப்பாவி எதுக்குடி இப்போ அடித்த, நீ தானே கூப்பிட்ட, நான் மட்டும் செவனேன்னு தானே இருந்தேன் அப்படின்னப்ப இல்லை இல்லை கை வந்து சரியாயிடுச்சான்னு பார்த்தேன், கரெக்டாக தான் இருக்குது, நீ போய் உன் வேலையை பாரு அப்படிங்கிற. ம் இவளுக்கு ஒன்று உதவி செய்யணுன்னா நம்ம வரணும், ஆனால் அதுக்கப்புறம் வந்து நம்மளை தூக்கி போட்டு அடி அடின்னு அடிக்கிறா, நமக்குன்னு வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறோமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஆதிக்கிட்ட வந்து சொல்லுவாங்க எப்படியும் வந்து தமிழ் பாப்பா.